வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலேங்க. அதாவது திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற பைபாஸில் சின்னக்கரை, அதாவது பார்க் காலேஜுங்க. பார்க் காலேஜ்லேருந்து கரைப்புதூர், ஆறுமுத்தாம்பாளையம், குருவாயூரப்பன் நகர், அங்கே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. குருவாயூரப்பன் நகரில். அதாவது பார்க் காலேஜ்லேருந்து பைபாஸ், திருப்பூர் டு பல்லடம் பைபாஸ்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ஆறுமுத்தாம்பாளையம் குருவாயூரப்பன் நகரில் இந்த வீடு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. லேண்டோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 26க்கு 50, 1300 ஸ்கொயர் ஃபீட்டு. காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் 10 அடி கேப் இருக்குதுங்க. போர்ட்டிகோ 2 கார் 2 வீலர்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்ல பெரிய போர்ட்டிகோ, 22 அடி இருக்குதுங்க போர்ட்டிகோ. புத்தம் புதிய கட்டடங்க, கட்டி விற்பனைக்கு ரெடியாக இருக்குதுங்க. ஸ்டேர் கேஸ் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க, இந்தியன் டைப்பில் இருக்குது. போர்ட்டிகோ வால் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ நல்லா பெரிய கார், 2 கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு பெரிய போர்ட்டிகோங்க. லேண்டோட ஏரியா 3 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. அப்ரூவ்டு வசதி இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்க. மெயின் டோர், நிலவு எல்லாமே தேக்கு மரங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Sami real estate. Main door open பண்ணால் ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய நீளமான ஹாலுங்க. 11க்கு 22ங்க. நல்ல நீளமான பெரிய ஹாலுங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னா நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். பல்லடம் ஆறுமுத்தாம்பாளையத்தில் குருவாயூரப்பன் நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் நிறைஞ்ச ஏரியாங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 11, நல்ல பெரிய கிச்சனுங்க. கிச்சன் ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸ்லாபுக்கெல்லாம் கிரைனைட் ஒட்டியிருக்காங்க. கிச்சனில் 2 விண்டோ இருக்குதுங்க. மேலே எல் வடிவில் ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. ஸ்லாப்பு, செல்ஃபு, 2 விண்டோ எல்லாமே கொடுத்து கிச்சன் நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, பல்லடம். இந்த வீடு பார்க் காலேஜ்லேருந்து 7 கிலோமீட்டர்லையும், பல்லடத்துலேருந்து 6 கிலோமீட்டர்லையும், ஆறுமுத்தாம்பாளையம் குருவாயூரப்பன் நகரில் கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படியே போனோம்னா பெட்ரூமுங்க. 2 பெட்ரூம் இருக்குதுங்க.
ரெண்டு பெட்ரூம் மேலே செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமோட சைஸ் 11க்கு 11ங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரே சைஸ் தானுங்க. 11க்கு 11 தானுங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இட்டாரி அப்படின்னு சொல்லுவாங்க, சாரி அட்டாரின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் திங்ஸ் எல்லாம் பழைய திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா வால் டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வீடுங்க. ரெண்டு பெட்ரூமுமே கிழக்கு பார்த்து தான் இருக்குதுங்க. வீடும் கிழக்கு பார்த்து தான் இருக்குதுங்க. நல்ல வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸும் 10க்கு 11ங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, அட்டாரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. பெரிய ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, போர்ட்டிகோ இருக்குது. தண்ணீர் வசதிக்காக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் டேப் வாங்கிக்கலாங்க. நம்ம வரி போட்டோம்னா பஞ்சாயத்தில் டேப் வாங்கிக்கலாம். போர் போடலிங்க. இங்கெல்லாம் யாருமே போர் போடல, எல்லாமே பஞ்சாயத்து தண்ணி தாங்க. எல்லா வீட்டுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள். நீங்கள் ஏரியாவை பார்த்துட்ருக்கிறீங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 25 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. புத்தம் புதிய வீடுங்க. நம்ம ஸ்டேர் கேஸில் மாடிக்கு போயிட்டுருக்கோம். இந்த வீடு பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். SAMI REAL ESTATE, Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. வீட்டுக்கு வீட்டு ஓனர் சொல்லக்கூடிய விலை 34 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் நேரடியாக மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். ஏரியா பாருங்கள், ஃபுல்லாகவே வீடு இருக்கிற ஏரியாங்க. இங்கே ஒரு சென்டு 6.5 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். புத்தம் புதிய வீடு, கிழக்கு பார்த்த வீடு, லோன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம், thank you.